இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒருத்தர் ரோட்டோரமா உட்கார்ந்து ஷுக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரோட பையன் வந்து காலேஜ் போறதுக்கு அப்பா கிட்ட செலவுக்கு பணம் கேட்கிறான். அவரும் பணத்தை எடுத்து கொடுக்கறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த இந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்டு இவன் கிட்ட வந்து, நீ என்னமோ பெரிய அம்பானி பையன் மாதிரி என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த, இப்பதான் எனக்கு உண்மை என்னன்னு தெரிய வருது. நீ கேவலம் ஒரு செருப்பு தைக்கிறவரோட பையனா? உன் கூட பழகுனதை நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொல்றாள். உடனே அந்த பையனோட அப்பா ரோட்ல நின்னு எதுக்குமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணு இந்த பையனோட அப்பாவோட வாயை பொத்த சொல்லிட்டு, ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாத நீ என்னோட பாய் ஃப்ரெண்டான்னு சொல்லிட்டு அவன் தள்ளி விட்டுட்டு அங்க இருந்து போறான். இந்த பையன் அவமானம் தாங்க முடியாம தனியா போய் அழுதுகிட்டே இருக்கான். உடனே அந்த பையனோட அப்பா வந்து, இங்க பாருப்பா, உன்னோட வேதனை எனக்கு புரியுது. நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். நீ அந்த பொண்ணுக்காக உன்னோட படிப்பை விட்டுறக்கூடாது. நீ நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணு, மத்ததை எல்லாத்தையும் அப்பா பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அந்த பையனும் அப்பா சொன்னதை கேட்டுட்டு தினமும் காலேஜ் போக ஆரம்பிக்கிறான். ஒரு மாசம் கழிச்சு காலேஜுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது இவனோட கேர்ள் ஃப்ரெண்டு வேற ஒரு பையனோட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறான். இருந்தாலும் அப்பா சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும். நைட்டு எல்லாம் உட்கார்ந்து வெறித்தனமா படிக்கிறான். இவங்க அப்பாவும் பையனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நிறைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த பையன் மார்க் சீட்டை எடுத்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க தன்னோட அப்பா கிட்ட ஓடி வரான். அப்பாவும் இவனை பார்த்துட்டு என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கேக்குறாரு. உடனே இந்த பையன் தன்னோட அப்பா கிட்ட, அப்பா நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி இருக்கேன்னு தன்னோட மார்க் சீட்டை காண்பிக்கிறான். உடனே இவரு தன்னோட பையன் கிட்ட, நீ படிச்சதெல்லாம் உன்னோட மைண்ட்லயே இருக்கு, அந்த மார்க் சீட்டை கிழிச்சு போட்டுட்டு என் பின்னாடி வான்னு சொல்றாரு. எதையுமே யோசிக்காத இந்த பையன் அப்பா மேல இருக்க நம்பிக்கையில மார்க் சீட்டை கிழிச்சு போட்டுட்டு அப்பா பின்னாடி போறான். இங்க ஒரு கம்பெனில அந்த பையனை அசிங்கப்படுத்தின பொண்ணு இன்டர்வியூக்காக உட்கார்ந்து இருக்காள். இந்த பையனோட அப்பாவும் கோட் சட்டை எல்லாம் மாட்டிக்கிட்டு தன்னோட பையன் ஒரு கார்ல அழைச்சுக்கிட்டு தன்னோட கம்பெனிக்கு கூட்டிட்டு போறாரு. போன உடனே தன்னோட பையனை கூட்டிட்டு வந்து எம்டி சேர்ல உட்கார சொல்றாரு. அந்த சீட்ல உட்கார்ந்தவனும் தன்னோட அப்பாவை பார்த்து இதெல்லாம் எப்படிப்பான்னு கேக்குறான். அப்போ அந்த பையனோட அப்பா சொல்றாரு, நீ சின்ன பையனா இருக்கும்போது உன்னோட அம்மா இறந்துட்டாங்க. பணம் இருந்திருந்தால் உங்க அம்மாவை காப்பாத்தி இருக்கலாம். அன்னைக்கு முடிவு பண்ணினேன் என்னோட பையன் பணக்காரன் ஆகணும்னு. நான் 10 வருஷமா சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருந்தேன். அந்த பணம் தான் இன்னைக்கு இந்த கம்பெனியா உருவாகி இருக்கு. நீ இனிமே பணக்காரன், இந்த கம்பெனியோட ஓனர் நீதான்னு சொல்றாரு. உடனே இந்த பையன் ஆனந்த கண்ணீரோட தன்னோட அப்பாவை கட்டி புடிச்சுக்கிறான். உடனே இந்த பையனோட அப்பாவும் அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த பையனும் வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறான். சோ இந்த பொண்ணும் ரொம்பவே சந்தோஷமா இன்டர்வியூக்கு வராள். வந்து இவனை பார்த்த உடனே ஷாக் ஆகிறான். உடனே இவன்கிட்ட, என்ன மன்னிச்சிடு, அன்னைக்கு நான் தெரியாம உன்கிட்ட அப்படி பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறான். ஏற்கனவே அந்த பொண்ணு மேல ரொம்பவே கோபத்தோட இருந்த இந்த பையன் அந்த பொண்ணோட பையில எடுத்து பார்த்து விட்டு, செருப்பு தைக்கிறவனோட கம்பெனில உனக்கு வேலை தர முடியாது, என்னோட கண்ணு முன்னாடியே நீ நிக்காத, நானே உன்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி நீயே வெளியே போயிருன்னு சொல்றான். தன்னை அசிங்கப்படுத்திய பொண்ணு முன்னாடியே கெத்தா வாழ்ந்து காட்டின இந்த பையனோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.